விளக்கேற்றி தொடங்கினோம். அடுத்தது திருக்குறள் வாழ்த்து. இந்த உலக உயிர்கள் அனைத்துமே பிறப்பினால் சமம், ஏற்றத்தாழ்வு இல்லை, யாருக்கு யாரும் உயர்வு இல்லை, தாழ்வு இல்லை என்ற ஒப்பற்ற உயரிய கருத்தை ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நமக்கு வகுத்து தந்தவர் நம்முடைய திருவள்ளுவர். அந்த நூல் திருக்குறள். அந்த திருக்குறள் நெறியை நாம் வீட்டு நிகழ்வுகள் அனைத்திற்குமே நாம் முன்னிலைப்படுத்த வேண்டும், அந்த திருக்குறளை நாம் பரப்ப வேண்டும் என்ற நோக்கில்தான் நம்முடைய வீட்டு நிகழ்வுகளை இப்படி திருக்குறள் நெறியில் நாம் நிகழ்த்துகின்றோம். நமக்கு இல்வாழ்க்கைக்குரிய, குமுக வாழ்க்கைக்குரிய, அரசு வாழ்க்கைக்குரிய, நட்பு வாழ்க்கைக்குரிய அனைத்தையுமே நம்முடைய திருக்குறளில் திருவள்ளுவர் அவர்கள் இயற்றி தந்துள்ளார்கள். வாழ்க்கையில் நாம் நம்முடைய பிறப்பு முதல் இறப்பு வரையிலான அனைத்து நிகழ்வுகளையுமே நம்முடைய திருக்குறளை கொண்டு நாம் நிகழ்த்தலாம். அந்த திருக்குறளை நமக்கு மட்டுமல்ல, உலகத்தில் பிறந்த அனைத்து உயிர்களுக்குமே, அனைத்து மொழியினருக்குமே பொதுவான நெறியாகத்தான் ஐயா திருவள்ளுவர் நமக்கு வகுத்து தந்துள்ளார். அந்த திருக்குறளையும் அதை இயற்றிய திருவள்ளுவரையும் நாம் வாழ்த்தும் முகமாக நாம் எழுதிய திருக்குறள் வாழ்த்து பாடல் உங்கள் கைகளில் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த திருக்குறள் வாழ்த்தை நான் இப்பொழுது பாட பாட கூட பாடுங்கள் பாடுங்கள். திருவள்ளுவரை வாழ்த்துகிறோம், திருக்குறளை வாழ்த்துகிறோம். திருக்குறள் வாழ்த்து. உலகுக்கெல்லாம் உயர்நெறி சொன்ன குறளே வாழ்க.
உலகுக்கெல்லாம் உயர்நெறி சொன்ன குறளே வாழ்க.
உயிர்கள் எல்லாம் சமமே என்ற ஒளியே வாழ்க.
உயிர்கள் எல்லாம் சமமே என்ற ஒளியே வாழ்க.
அழகு தமிழில் அனைத்தும் சொன்ன அருளே வாழ்க.
அழகு தமிழில் அனைத்தும் சொன்ன அருளே வாழ்க.
ஆதித்தமிழர் வாழ்வை காட்டும் அறிவே வாழ்க.
ஆதித்தமிழர் வாழ்வை காட்டும் அறிவே வாழ்க.
குறளே வாழ்க.
குறளே வாழ்க.
திருக்குறளே வாழ்க.
திருக்குறளே வாழ்க.
பாசம் அன்பு நேயம் விளக்கும் குறளே வாழ்க.
பாசம் அன்பு நேயம் விளக்கும் குறளே வாழ்க.
பாதை தவறா நேர்மை கூறும் நெறியே வாழ்க.
பாதை தவறா நேர்மை கூறும் நெறியே வாழ்க.
பேசும் வாய்மை ஒழுக்கம் நட்பை உரைத்தாய் வாழ்க.
பேசும் வாய்மை ஒழுக்கம் நட்பை உரைத்தாய் வாழ்க.
பெருமை பெற்று உயரும் பண்பை வளர்த்தாய் வாழ்க.
பெருமை பெற்று உயரும் பண்பை வளர்த்தாய் வாழ்க.
குறளே வாழ்க.
குறளே வாழ்க.
திருக்குறளே வாழ்க.
திருக்குறளே வாழ்க.
அறம்பொருள் இன்பம் திறம்பட வகுத்த திருக்குறள் வாழ்க.
அறம்பொருள் இன்பம் திறம்பட வளர்த்த திருக்குறள் வாழ்க.
அறிவுடன் எதையும் ஆய்ந்திடச் சொல்லும் தேன்குறள் வாழ்க.
அறிவுடன் எதையும் ஆய்ந்திடச் சொல்லும் திருக்குறள் வாழ்க.
பரந்த இவ்வுலகை திறந்திட வைக்கும் அருங்குறள் வாழ்க.
பரந்த இவ்வுலகை சிறந்திட வைக்கும் அருங்குறள் வாழ்க.
பைங்குறள் தந்து பாரினில் உயர்ந்த வள்ளுவர் வாழ்க.
பைங்குறள் தந்து பாரினில் உயர்ந்த வள்ளுவர் வாழ்க.
திருவள்ளுவர் வாழ்க.
திருவள்ளுவர் வாழ்க.
உலகுக்கெல்லாம் உயர்நெறி சொன்ன குறளே வாழ்க.
உலகுக்கெல்லாம் உயர்நெறி சொன்ன குறளே வாழ்க.
உயிர்கள் எல்லாம் சமமே என்ற ஒளியே வாழ்க.
உயிர்கள் எல்லாம் சமமே என்ற ஒளியே வாழ்க.
அழகு தமிழில் அனைத்தும் சொன்ன அருளே வாழ்க.
அழகு தமிழில் அனைத்தும் சொன்ன அருளே வாழ்க.
ஆதித்தமிழர் வாழ்வை காட்டும் அறிவே வாழ்க.
ஆதித்தமிழர் வாழ்வை காட்டும் அறிவே வாழ்க.
குறளே வாழ்க.
குறளே வாழ்க.
திருக்குறளே வாழ்க.
திருக்குறளே வாழ்க.
திருக்குறளே வாழ்க.
திருக்குறளே வாழ்க.
மகிழ்ச்சி. திருக்குறளையும் திருவள்ளுவரையும் வாழ்த்தினோம்.